இப்ப விவசாயத்தை பத்தி சொன்னல, விவசாயங்கிறது நீரை உருவாக்குறதுக்காக, மேக கூட்டங்களை உருவாக்குறதுக்காக சொன்னேன். அப்புறம் மருந்து மாதிரி ஒரு பொருளை தயாரிச்சு உடம்ப காப்பாத்துறதுக்காக அப்படின்னு சொன்னேன். இதுல உங்களுக்கு ஒண்ணும் சந்தேகமா இல்லையா? 18 பேர் அப்படியே ஒத்துக்கிட்டீங்களா? எப்படிங்க இது? மேகக்கூட்டம் உருவாகும்னு சொன்னது சரி, உடம்ப காப்பாத்துற மருந்துன்னு சொல்லி இது எப்படி மருந்து மாதிரி வேலை செய்யும்? மருந்து வேலை செய்யுமா? மருந்து மாதிரி இது எப்படிங்க வேலை செய்யும்? ஒண்ணுமே கேட்கவே மாட்டேங்கிறீங்க. சொன்னா ஒத்துக்கணும் அப்படியா?
நான் வந்து கேள்விப்பட்டதுல உணவு அப்படின்னு உணவு வந்து ரொம்ப சாரி. உணவு வந்து சாப்பிடும்போது அதிகமா சாப்பிடுறோம். அது வந்து பாத்தீங்கன்னா கம்மியான எனர்ஜி தான் தருது. ஆனா மருந்து வந்து கொஞ்சமா தான் சாப்பிடுறோம். ஆனா அதிகமான எனர்ஜி தந்து அந்த நோயை குணப்படுத்துது. இந்த உணவுக்கும் மருந்துக்கும் இடையில இருக்கிற இந்த வித்தியாசத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க வந்து வேற சந்தேகம் கேக்குறீங்க. நான் சொன்னது என்னன்னா, உணவு மருந்து மாதிரி வேலை செய்யும்னு சொன்னேன். நீங்க என்ன சொன்னீங்கன்னா, உணவு வந்து அளவு அதிகமா எடுக்கிறோம், மருந்து மாத்திரைன்னா சின்ன கொஞ்சமா எடுக்கிறோம், அது வந்து அதிக ஆற்றலோட உள்ள போய் வேலை செய்யுது அப்படின்னு சொல்றீங்க. ஆற்றல் என்பது என்ன அப்படிங்கிறது முதல்ல தெரியணும் நம்மளுக்கு. ஆற்றல்ங்கிற ஒண்ணுதான் உடம்பு இயங்குறதுக்கு காரணமா இருக்கு. ஆற்றல் குறைஞ்சு போச்சுன்னா, வேகம் குறைஞ்சு போச்சுன்னா படுக்கைக்கு போயிடுவோம் இல்லையா? படுக்கையிலேயே வர வர குறைஞ்சிட்டே போச்சுன்னா கடைசியில ஆற்றல்ங்கிறது நின்று போயிடும். ஆற்றத்தை என்ன ஆற்றல் அப்படிங்கிறத நம்ம என்னன்னு சொல்றோம்? ஆற்றல் என்பதை என்னன்னு சொல்றோம்? வெப்பம்னு சொல்றோம். வெப்பம் தான் ஆற்றல். ஆற்றல்ங்கிறது வந்து வெப்பத்தின் அளவீடா சொல்றோம், கலோரி அப்படின்னு சொல்றோம். இந்த ஆற்றலின் அளவு குறைவது கூடுவது, இதுல தாங்க நோய் வருது. சுலபமா சொல்றேன் புரியுற மாதிரி, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. தாமரை குளத்துல தண்ணி இல்லைன்னா தாமரை செடி வருமா? வராது. தாமரை குளத்துக்கு தண்ணி வந்துட்டுன்னா தாமரை செடி தண்ணி வந்த உடனேயே தாமரை செடி எழுந்திரிச்சிடும் இல்லையா? அதுக்கு யாராவது உரம் பூச்சி மருந்தெல்லாம் போடுறாங்க. எப்போ அதுக்கு உயிர் வருதோ அப்பவே நோய் எதிர்ப்பாற்றலும் வந்துடுது, ஆற்றலும் வந்துடுது. ரைட்டு தானே? சரியா இல்லையா? ஒரு அருகம்புல் கிளம்புது, மழை பெஞ்சாதானே கிளம்புது, நீர் வருது, நீர் வந்த பிறகு அதுக்கு உயிர் வருது. விதை அப்படியே தானே மண்ணுல கிடக்கு. தண்ணீர் இல்லைன்னா விதை முளைக்குமா? தண்ணீர் உள்ள போன பிறகுதான் அதுக்கு உயிர் ஆற்றல், ஆற்றல்ங்கிற ஒண்ணு வருது. அதாவது வெப்பத்தை, பசியும் தாகமும் தான் ஆற்றல்னு நம்ம சொல்றோம். அதை உள்வாங்கி தான் பொருள்கள் விரிவடைகின்றன. ஏற்கனவே பேசுறோம் இல்லையா? காற்று, வெப்பம், குளிர்ச்சி, இந்த மூன்றின் துணையோடு தான் பொருள்கள் விரிவடைகின்றன, தங்களை நிலைப்படுத்திக் கொள்கின்றன.
இந்த அடிப்படை புரிஞ்சுக்கோங்க. காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூன்றின் துணையோடுதான் பொருள்கள் விரிவடைகின்றன, தங்களை நிலைப்படுத்திக் கொள்கின்றன. இது தாவரங்களுக்கும் பொருந்தும். பசியும் தாவங்கள்னா ஆலமரம் அப்படியே விதையாவே தான் கிடக்கும். இவ்வளவு பிரம்மாண்டமான ஆலமரம் கடுகு விதையை விட சின்னது. நினைச்சு பார்த்தா ஒரு ஏக்கரே மூடிடுது. அவ்வளவு பெரிய மரம் அந்த விதைக்குள்ளதான் இருக்கு. யார் ஆனா அதுக்கு துணை வரணும்? காத்து இருக்கும், பூமி இருக்கும், மண்ணு பூமி இருக்கும், சூரியன் இருக்கும், வெளிச்சம் இருக்கும். என்ன வேணும்? நீர் உள்ள போன பிறகுதான், பசியும் தாகமும் உண்டான பிறகுதான் விதை முளைக்குது. பசியும் தாகமும் இல்லைன்னா விதை முளைக்குமா? செத்ததுக்கு அப்புறம் பசியும் தாகமும் இருக்குமா? அம்மா பெரிய மரம், ஒரு ஏக்கரையே மறைச்சிக்கிட்டு இருந்த மரம் செத்து போயிடுச்சு. என்ன இருக்காது அதுக்கு? பசியும் தாகமும் இருக்காது, சுவாசிக்காது. பசியும் தாகமுங்கிறது வெப்பம். நீருக்கான வெப்பத்தை வந்து தாகம்னு சொல்லுவோம். நீர் தேவைப்படுகின்ற வெப்பம் வந்து தாகம். உணவு தேவைப்படுகின்ற வெப்பத்துக்கு என்ன பேரு? பசி. சரியா? பசி, தாகம். நீர் தேவையை குறிக்கின்ற வெப்பத்துக்கு தாகம்னு பேரு. உணவு தேவைப்படுகின்ற வெப்பத்துக்கு பேரு பசின்னு பேரு. இந்த பசியும் தாகம் இல்லைன்னா விதை முளைக்கிறது இல்லை. இப்போ இது வந்து வெப்பம், இது குளிர்ச்சியும் காற்று. காற்று என்பது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை நோக்கி அசைகின்ற ஒன்றை காற்றுன்னு சொல்றோம். ரைட்டு தானே? வெற்றிடத்தில் ஒரு வெற்றிடத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு ஆவி, ரைட்டு தானே? அழுத்தம் மிகுந்த இடத்திலிருந்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி நகர்கின்ற ஒன்று காற்று. நீர் வெப்பத்தோட சேரும்போது வெப்பம் அடையும். நீர் வந்து நீராவியா மாறும். அழுத்தமான நீராவி அழுத்தம் குறைச்சாலும் இடத்தை நோக்கி போனா காத்து தான். ரைட்டு தானே? நீரும் வெப்பமும் சேர்ந்து காற்று உருவாக்குது. இப்போ மறுபடியும் பேசுவோம். வெப்பம், குளிர்ச்சி, காற்று, இந்த மூணு தான். காற்று அதிகமா வெப்பத்தை செஞ்சிருச்சுன்னா அனல் காற்று, காற்று குளிர்ச்சியை செஞ்சிச்சா குளிர் காற்று. அந்த வெப்பத்தை என்னன்னு சொல்றோம்? நெருப்புன்னு சொல்றோம். பாக்கிறதுக்கு கண்ணுக்கு தெரியணும்ல. வெப்பத்தை கண்ணுல பாக்கிறதுக்கு நெருப்புன்னு சொல்றோம். குளிர்ச்சியை கண்ணுல பாக்கிறதுக்கு என்னன்னு சொல்றோம்? தண்ணீர்னு சொல்றோம். தண்ணீர்னு சொல்றோம். இப்போ ஒரு சூடான பொருள் மேல தண்ணியை ஊத்தினாலும், சூடான பொருளை தூக்கி தண்ணியில போட்டாலும் வெப்பம் வேகமா வெளியில போயிடும். ரைட்டா? இப்ப இந்த மூணு இல்லாம ஒரு பொருள் விரிவடைறது இல்லை. காற்று, குளிர்ச்சி, வெப்பம். தண்ணீர், வெப்பம், காற்று. சுவாசிக்கிறோம், தண்ணீர் உள்ள போது கர்ப்பப்பையில கூட தண்ணி இல்லைன்னா குழந்தை செத்துரும் கருவுக்குள்ள.
இந்த நீர் உள்ள போய் தான் விரிவடையுது, வெப்பத்தை உள்வாங்கி விரிவடையுது. மிக சரியான இடத்துல வெப்பத்தை வாங்குறதுக்கு பேர் தாங்க வயிறு. உடம்புல எங்க வெப்பம் இருந்தாலும், அதிக காற்று இருந்தாலும், அதிகமானாலும் கூடுனாலும் குறைச்சலாலும் நோய். குளிர்ச்சி, காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணும் அதிகமானாலும் குறைச்சலானாலும் நோய் உடம்புல. இதுதான் திருவள்ளுவர் மருந்துங்கிற பேர்ல முதல்ல சொல்றான். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா வெண்ணிய மூன்று. காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணும் அதிகமா போனாலும் குறைச்சலா போனாலும் நோய். அதாவது நீர், நெருப்பு, காற்று இந்த மூணும். இத வாதம், பித்தம், சிலேத்துமம்னு சொல்றாங்க. நம்ம சாதாரணமா காற்று, வெப்பம், குளிர்ச்சின்னா வச்சுக்கலாம். ஈரல்ல நீர் கொதிச்சுன்னா நோய், மூளையில நீர், ரத்தத்துல நீர் சேர்ந்தா நோய், கணையத்துல நீர் சேர்ந்தா நோய், இல்லையா? இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் நீர் அதிகரிச்சா நோய். குளிர்ச்சி, தண்ணீரே இல்லாட்டி போனாலும் நோய். ஈரல் காய்ச்சி போச்சு, ரத்தம் வறட்சி ஏற்பட்டுட்டு, கருப்பையில தண்ணீர் இல்லை, குழந்தை வளர்ச்சி குறைஞ்சிட்டு, ரைட்டா? தோல்ல நீர் சத்து பற்றாக்குறை, தோல்ல வறட்சி ஏற்பட்டு தோல்ல புண்கள் வருது. அப்புறம் இது காத்தோட சேரும்போது வெப்பம், high pressure, low pressure. Pressure பாக்குறோமா இல்லையா? ஹை ப்ரெஷர்னா வெப்பம் அதிகம், அழுத்தம் அதிகம். சூட்டானதுன்னா அழுத்தம் அதிகம், விரிவடையும். லோ ப்ரெஷர் குளிர்ச்சி, அழுத்தம் குறை. இது போலவே காற்று அதிகரிச்சாலும் நோய், காற்று குறைஞ்சாலும் நோய். வயிறு உப்பிக்குது, கேஸ் ட்ரபிள். அப்புறம் அமிலம், காரம் அதிகமா போனாலும் நோய். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, காற்று, வெப்ப, குளிர்ச்சி இந்த மூணும் உடம்புல சூடே இல்லாட்டி போனா செத்து போயிடும், ஜன்னி கட்டுறோம். உடம்புல வெப்பம் அதிகரிச்சா காய்ச்சல், மூளையில வெப்பம் வந்துன்னா மூளை காய்ச்சல், வயிற்றுல அதிகமா வெப்பம் உண்டாச்சுன்னா அல்சர். இப்போ இந்த மூணு அதிகமா போனாலும் குறைச்சலா போனாலும் நோய். இந்த மூணையும் சமநிலைப்படுத்துகின்ற ஒரு பொருளாக நீரை உள்ளே வைத்தோம். அந்த சமநிலைப்படுத்துகின்ற இடத்துல வெப்பத்தை வச்சோம். நீர் கெட்டு போச்சுன்னா சாக்கடை நீரா மாதிரி பூமியில இருக்கும். அதை மொண்டு ஊத்துனா கூட நெருப்பு அழிச்சு விடலாம். ஆனா அந்த சாக்கடை நீர் தூய்மை ஆகணும்னா யார் வேணும்? வெப்பம் வேணும். சாக்கடை நீர் அதுதான் ஆவியாக்கி நீராவியா மாத்தி மேல கொண்டு போவோம். தூய நீர்னு எதை சொல்றோம் நம்ம? ஆனா சாக்கடை நீர் ஆவியாகி தானே போகுது. சாக்கடை நீர் மழை பெய்யும்னு சொல்லுவோமா? ஏன்னா அப்படி தூய்மைப்படுத்துகின்ற ஆற்றல் வெப்பத்துக்கு தான் இருக்குது. ஆனா அந்த வெப்பத்தை நீர் நிறைச்சா அழிச்சிடலாம். கெட்டு போன நீரை தூய்மைப்படுத்தினா மீண்டும் வெப்பம் தான் வேணும். இந்த வெப்பம் அதிகரிச்சாலும் நோய். மூலத்துல வெப்பம் அதிகரிச்சா மூளை சூடு, வயிற்றுல வெப்பம் அதிகரிச்சா அல்சர், ரத்த குழாயில வெப்பம் அதிகரிச்சா பிரஷர், மூளையில வெப்பம் அதிகரிச்சா மூளை காய்ச்சல். உடம்புல வெப்பமே இல்லாட்டினா செத்துட்டோம். இப்போ இந்த அதிகமா போனாலும் குறைச்சலா போனாலும் சமநிலைப்படுத்துகின்ற இடம் எங்கன்னா பசி. வெற்றிடத்துல எதை போட்டு கொடுத்தனாலும் தப்பு வராது.
யாரையாவது பாதிக்குமா? அதனால வயிறுங்கிறது வெற்றிடம். அந்த இடத்துல எழுப்புகின்ற பசியை வைத்துதான் எல்லா நோய்களையும் நீக்க முடியும்னு திருவள்ளுவர் சொல்றான். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். பசிங்கிற ஒண்ணு பெருமைப்படுத்தி எழுப்பி அறிஞ்சது யாரு? யார் சாப்பிடுறது? பசி. பசி இல்லைன்னா சாப்பிடுவீங்களா? பசி வந்தா சாப்பிடுவோம். ஏன் ஆடு ஆட்டை புலி அடிக்குது?
பசி.
பசி இல்லைன்னா ஆட்டை திங்குமா புலி? அப்ப ஆட்டை திங்கிறது புலியா பசியா?
பசி.
பசி. நீங்க சோறு திங்கிறதுக்கு கோழி திங்கிறதுக்கு காரணம் யாரு? செரிக்கலைன்னா சாப்பிட முடியாது. பசி என்பது செரித்தலின் மறுபெயர். அப்போ பசிதான் உடலை வளர்க்குது, நோய் இல்லாம காப்பாத்துது. ஆகவே நோய் இல்லாம வளர்றதுக்கு வயிறுங்கிற வெற்றிடத்திலிருந்து வெப்பத்தை எழுப்ப வேண்டும். அந்த வெப்பத்தை நாம் பசி என்று சொல்லுகிறோம். சரியா? நன்றி.